இன்றைக்கி நம்ம வீட்டில் மதிய சாப்பாடு என்னன்னு பார்த்துடலாமா? நல்ல வெயில் அடிச்சிட்ருக்கனால முருங்கைக்கீரை போட்டு முருங்கைக்கீரை சாறு வச்சுட்டு நம்ம வீட்டில் போட்ட வத்தலை பொரிச்சு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் காரத்துக்காக நல்லா காராக்கருணை வறுத்து வச்சுட்டாங்க. பட் காராக்கருணை பயங்கர காரமாக இருந்துச்சு. எல்லாத்தையுமே நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஷாப்பிங் தான் கிளம்பியாச்சு. இன்றைக்கி ஒரு குட்டி ஷாப்பிங் தான் போகிறோம். நானும் ஸ்ரீ பாப்பா மட்டும்தான். அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மாவை கூட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியாச்சு. ஷாப்பிங்லாம் முடிஞ்சாச்சு. அம்மா தான் வரவே இல்லை கூட. நான் தனியாகவே ஃபஸ்ட் டைம் கடத்தெரு வந்திருக்கேன். எப்போதுமே தனியாக கடத்தெரு வந்ததே இல்லை. எல்லா கிஃப்ட்டும் வாங்கிட்டு ஸ்ரீ பாப்பா நானும் சேர்ந்து ஜூஸ் குடிச்சிட்டு அப்புறம் பாவு பஜ்ஜி சாப்பிடணும் போல் இருந்துச்சா, அதையும் சாப்பிட்டுட்டு நான் தனியாக இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே அங்கேருந்து என் தங்கச்சி வந்துட்டா. நீ ஏன் பாப்பாவை தூக்கிட்டு தனியாக வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஸ்கூல் போயிருந்தனால தான் நான் தனியாகவே வந்துட்டேன். சரி எல்லாத்தையும் வாங்கியாச்சு, வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு நான் ஆட்டோ பிடிச்சி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப்.